من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه ومن سلم كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. متفق عليهما. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, கண்ணியமிக்க ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நின்று வணங்கக்கூடிய, பகலையில் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியங்கள் தந்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்தை எந்த விதமான நோக்கமும் குறிக்கோளும் இல்லாம உலகத்துக்கு அனுப்பல்ல. ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு அவனால படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிஅமத்துகளை இந்த மனிதன் அனுபவிச்சு கொண்டு தான் கண்ட பிரகாரம் வாழ்வதற்காக வந்து உலகத்துல இந்த மனிதனை படைக்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தை குர்ஆன்ல மிக தெளிவாக பின்வரக்கூடிய ஆயத்துல கூறுகின்றான். அஃபஹஸிபத்தும் அன்னமா கலக்னாகும் அபஸா. நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா எந்த விதமான கடமையும் இல்லாம, எந்த விதமான பொறுப்பும் இல்லாம உலகத்துல நாங்க அவங்கள படைச்சிருக்கிறோம் என்று? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால படைக்கப்பட்ட இந்த மனிதனுக்கு மிக பெரிய ஒரு பொறுப்பொன்று கொடுத்திருக்கிறான். யாரெல்லாம் அந்த பொறுப்பை விளங்கினாங்களோ அதற்காக வேண்டி முயற்சி செஞ்சாங்க. யார் இந்த பொறுப்பை விளங்கவில்லையோ அவங்க இதற்காக வேண்டி எந்த விதமான முயற்சியும் செய்யல. முயற்சி செஞ்சவங்க உலகத்துல வெற்றி அடைஞ்சாங்க, முயற்சி செய்யாத எல்லாரும் உலகத்துல தோல்வி அடைஞ்சு கொண்டாங்க.
கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காஃபிர்களை பார்த்து சொல்லல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே. அல்லாஹ் அந்த முஃமின்களை பார்த்து கூறுகின்றான், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றவங்களை பார்த்து கூறுகின்றான். மரணத்துக்கு பின்னால கபர்ல எனக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று யாரெல்லாம் நினைச்சு கொண்டு வாழ்ந்திருக்கிறாங்களோ அவங்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான். மௌத்துக்கு பின்னால கபருடைய வாழ்க்கை, கபருக்கு பின்னால மஹ்ஷருடைய வாழ்க்கை, நாளைக்கு கியாமத்துடைய நாளில் அல்லாஹுக்கு முன்னால் நான் நிப்பாட்டப்படுவேன் என்று யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான். காபிர்களை பார்த்து சொல்ல வேண்டிய தேவை ஒன்றே இல்லை. காபிர்கள் நரகத்துக்கென்றே ஒதுக்கப்பட்டவங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான் முஃமின்களை பார்த்து, கூ அன்ஃபுஸகும், நீங்க உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கோ. அல்லாஹ் என்ன பார்த்து சொல்லுகின்றான்? நீங்க உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, இது முதலாவது பொறுப்பு, முதலாவது கடமை. இரண்டாவது அல்லாஹ் வஅஹ்லீக்கும், உங்களுக்கென்று அமானிதமாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மனைவியை நரகத்திலிருந்து பாதுகாக்கிறதும் உங்களோட பொறுப்பு. எப்ப அஹ்லீக்கும் என்ற வார்த்தை அல்லாஹ் சொன்னால், மூன்றாவது ஒரு பொறுப்பையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து தன்னுடைய பிள்ளைகளை நரகத்திலிருந்து பாதுகாக்கிற பொறுப்பு ஒன்று வரும். மூன்று பொறுப்புகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் தன்னைத்தான நரகத்திலிருந்து பாதுகாப்பது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நரகத்திலிருந்து மனிதன் பாதுகாப்பு தேடுற இடம் கபர் அல்ல, நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்ல. நரகத்திலிருந்து பாதுகாக்கிற இடம், தன்னை தயாரிப்பு செய்யக்கூடிய இடம் இந்த உலகத்துடைய வாழ். அதனால அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய குடும்பத்தாரை பார்த்து சொன்னாங்க, நான் நபி என்கிறதால என்னுடைய மகள் நரகத்திலிருந்து தப்ப முடியாது, நான் நபி என்கிறதால என்னுடைய மருமகன் நரகத்திலிருந்து தப்ப முடியாது, நான் நபி என்கிறதால என்னுடைய பேரப்பிள்ளைகள், என்னுடைய உற்றார் உறவினர்கள் நரகத்திலிருந்து தப்ப முடியாது. சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அன்கிது அன்ஃபுஸகும் மினன் நார், நரகத்திலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளும். புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ்ல வருகிறது, ஃபஇன்னி லா அம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடத்துல உங்கள யாராவது நரகத்தில் அல்லாஹ் போட்டான் என்று சொன்னா அதை கேட்கக்கூடிய சக்தி, அதை கேட்கக்கூடிய பொறுப்பு எனக்கு கிடையாது. எந்த விதமான சக்தியையும் நான் பெறமாட்டேன். அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இந்த மனிதனை எதற்காக வேண்டி நரகத்தில் போட்டா என்று என்னால கேட்க முடியாது. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, நரகத்தை நாங்க நரகம் நரகம் என்று பேசுறோம், அப்படி யதார்த்தத்தை நாங்க இன்னும் விளங்காம இருக்கு. நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறதுக்கு யார் முயற்சி செய்வார்? கண்ணியமானவர்களே, நரகத்திலிருந்து பயப்படக்கூடியவங்க தான் அதுக்கான முயற்சி செய்வாங்க. ரமலான் அன்றைக்கு 19வது நாள் அடைந்திருக்கிறோம். நானும் நீங்களும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த நரகத்தை பத்தி பயந்திருக்கிறோம், அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடி இருக்கிறோம். மிகவும் கொடூரமான நரகம் என்று சொல்வது அல்லாஹுடைய ஒட்டுமொத்த கோபத்துடைய வழிகாட்டல் தான் அந்த நரகத்தில் இருக்க போகும். அல்லாஹுடைய ஒட்டுமொத்த கோபத்துடைய வழிகாட்டல், அவருடைய தாக்கம் தான் அந்த நரகம் என்று சொல்றது. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, சஹீஹுல் புகாரியில இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாபு தஅபீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்தை கொண்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு வழமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் காலையில சஹாபாக்களை பார்த்து கேட்பாங்க, உங்கள யாராவது இன்றைக்கு ஏதாவது கனவுகள் கண்டீங்களா? அப்படி கனவு வந்து கண்டிருப்பாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்லுவாங்க. சில நாளையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தான் கண்ட கனவுடைய விளக்கத்தை சொல்லுவாங்க. ருஅயல் அன்பியாஇ வஹ்யுன், நபிமார்களுடைய கனவு வஹ்யுடைய அந்தஸ்துடையது. ஒரு ஆள் பால் குடிக்கிறது போல கனவு காண்பார், அவருடைய விளக்கம் என்ன? அவருடைய அறிவு வளரப்போகும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கண்ட கனவுடைய விளக்கத்தை சொல்ல போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு மலக்குகள் வாராங்க, என்ன கூட்டிக் கொண்டு போறாங்க. முன்னால இரண்டு மனிதர்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் நின்று கொண்டிருக்கிறாரு, மற்றவர் நிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். நின்று கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கையில பெரும் பாறாங்கல் ஒன்று இருக்கிறது. அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவருடைய தலையில ஒரு அடி அடிக்கிறார். அந்த தலை அப்படியே சிதறி போகுது. அந்த கல் உருண்டோடு நிற்கக்கூடிய மலக்கு போறான், நிற்கக்கூடிய மனிதர் போய் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வாராரு. அதற்கிடையில அடிபட்டவனுடைய தலை பழையபடி சமைஞ்சு கொள்ளுது, பழையபடி அமைந்து கொள்ளுது. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, இது கதையல்ல, ஹதீஸ்.
எங்களுக்கு விளங்கணும், நாங்க ஒரு சுத்தியல் எடுத்து எங்க கையில அடிச்சோம் என்று சொன்னா எவ்வளவு வேதனையா இருக்கு. கை அப்படியோ ரத்தம் கட்டிச்சு போயிடும், மிகவும் நோவனை தரும். இது ஒரு தடவை. இப்படியாக இந்த மனிதனுக்கு தொடர்ச்சியாக வேதனைகள் நடந்து கொண்டே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் இதற்கு இப்படியாக வேதனை நடக்குது? கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, இவர் குர்ஆனை விளங்கினவர், குர்ஆனை படிச்சவர், குர்ஆனின் பிரகாரம் அமல் செய்யல, ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்யல, இதற்கு அல்லாஹ் இப்படியான வேதனை கொடுத்து கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லப்படுகிறது, இன்னும் முன்னால போங்க. போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஆறு ஒன்று, ரத்தத்திலான ரத்தம் ஓடக்கூடிய பெரிய ஒரு ஆறு ஒன்று. ஒரு மனிதர் ஆற்றுக்குள்ள நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கிறார். அடுத்த மனிதர் கரையில இருந்து கொண்டு பொடிக்கற்கள் அவருடைய கையில் இருக்கு. இப்ப நீச்சல் அடிக்கக்கூடியவர் கரையில வரக்கூடிய சந்தர்ப்பத்துல கரையில அமர்ந்திருக்கக்கூடிய மனிதர் ஒரு கல் எடுத்து அவருடைய வாயில போடுகிறார். அவர் அந்த கல்லை விழுங்கிக் கொண்டு மீண்டும் நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கிறார் அந்த ரத்தத்துக்கு உள்ள. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து கேட்கிறாங்க, இவர் ஏன் இப்படியாக இவருக்கு வேதனை நடந்து கொண்டிருக்கிறது? கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, சொல்லப்படுகிறது உலகத்தில் இவரே வட்டிய ஹராம் என்று விளங்கியும் ஹலால போல உபயோகிச்ச ஒரு மனுஷன். வட்டிக்கு உடந்தையாக இருந்தாரு, வட்டியை சாப்பிட்டாரு, வட்டிக்கு கொடுத்தாரு, வட்டிக்கு ஷஹாதத் சாட்சியாக இருந்தாரு. இதற்கு அல்லாஹ் இப்படியான ஒரு வேதனையை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் போய் கொண்டிருக்கிறாங்க. முன்னால குமரி பெண்கள், குமரி ஆண்கள் தலைகீழாக சங்கிலியில கட்டப்பட்டு தொங்க விடப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. கீழால அப்படியே நெருப்பு தணல் மூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் செயல்கள் வெளியாக கேட்கிறாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஏன் இவங்களுக்கு இப்படியாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது? சொல்லப்படுகிறது கண்ணியமானவர்களே, இவங்க விபச்சாரம் செஞ்சவங்க, விபச்சாரத்திற்கு உடந்தையாக இருந்தவங்க. உலகத்தில் அல்லாஹ் எதை ஹலாலாக்கி இருக்கிறானோ அந்த திருமணத்தை விட்டுவிட்டு அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஜினாவை ஹலால் என்று செஞ்சு கொண்டிருந்தவங்க. இதனால இவங்களுக்கு இப்படியாக வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, இப்படியாக 8 விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கனவினுடைய விளக்கத்துல சொல்றாங்க. எல்லாத்தையும் சொல்ல போனோம்னா நேரம் போதா. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, நானும் நீங்களும் நரகம் நரகம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நரகத்தை பற்றி பேசுறது நோக்கம் அல்ல. இந்த நரகத்திலிருந்து நாங்க எப்படி எங்களை தப்ப வைக்கிறது.
எப்படி நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்வது? எப்படி நான் ஒரு சோனவாதியாக அமைகிறது? என்ன மாற்றிக்கொள்வது? நான் மாறணும், என்னுடைய பிள்ளைகள் மாறணும், என்னுடைய குடும்பத்தார்கள் மாறணும், அல்லாஹுக்கு விருப்பமான அந்த தக்வாவை அடைந்து கொள்ளணும். அதற்கான வழிமுறை என்ன? கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, தக்குவா என்று சொல்வது கடையில வாங்கக்கூடிய சாமான் அல்ல. தக்குவா என்று சொல்வது டிஸ்பென்சரியில் வாங்கக்கூடிய டெப்லெட் அல்ல. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தக்வா என்று சொல்லக்கூடியது சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்கள மிகச் சிறந்தவங்க அல்லாஹ்விடத்துல தக்வா உள்ளவங்க. தக்வா என்று சொன்னா என்ன சகோதரர்களே? சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய கை கரங்களை உயர்த்தி தன்னுடைய நெஞ்சில வச்சு சொன்னாங்க, அத்தக்வா ஹாஹுனா. தக்வா என்று சொல்லக்கூடியது உள்ளத்தில் வரக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கு. தக்வா என்று சொன்னா மனிதனுடைய உள்ளம் மாற்றம் அடையணும். ஒரு அமலை செய்ய போறானா அந்த அமல்ல ஆசை வரணும், ஆர்வம் வரணும். எப்படி நாங்க எங்களோட தக்குவாவை செக் பண்ணோம்? எப்படி நான் ஒரு தக்குவாதாரியாண்டு எங்களை அமைச்சுக் கொள்வது? கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தக்குவாவை அளந்து கொள்ளக்கூடிய ஒரு அளவு கோல எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார். இதா சர்வத்க ஹஸனத்துக, நீ செய்யக்கூடிய நல்ல அமல்கள் உன்னை சந்தோஷப்படுத்துதா? பாங்கு சொல்லுது பள்ளிக்கு போறதுக்கு கல்வி செல்லுது, இகாம சொல்ல போது பள்ளிக்கு போறோம். ரமதானுடைய காலம் வருது, நான் நோன்பு நோக்கணும், இரவில் நின்று வணங்கணும். கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய மாதம் வருது, நான் ஹஜ்ஜுக்கு போகணும், எனக்கு அதற்கான வசதி இருக்குது. இதா சர்வத்க ஹஸனத்துக்க, நீ செய்யக்கூடிய நல்ல அமல்கள் உனக்கு சந்தோஷத்தை தருதா? வசாஅத்க சய்யத்துக்க, நீ செய்யக்கூடிய பாவம், உன்னால ஒரு பாவம் நடந்துட்டு சொன்னா உன்னுடைய உள்ளத்துல ஒரு கவலை வருது. நான் அல்லாஹ்க்கு மாறு செஞ்சிட்டேன், தொழுகையை விட்டுட்டேன், நோன்பை விட்டுட்டேன், ஹராமான ஒரு பார்வையை பார்த்துட்டேன், ஹராமான ஒரு பேச்சை பேசிட்டேன், இப்ப உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஒன்று வருகிறது, அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரு எண்ணம் ஒன்று வருகிறது. சாஅத்க சய்யத்துக்க சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஃபஅன்த முஃமின், நீ உண்மையான முஃமினாக இருப்பாய், நீ தக்வா உள்ளவனாக இருப்பாய், அல்லாஹ் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற இறை அச்சமுடையவனாக இருப்பாய். கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, இந்த தக்வாவை அடைந்து கொள்வதற்காக வந்துதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 12 மாதங்கள்ல இருந்து ஒரு மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான், ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கண்ணியமிக்க மாதமாக ஆக்கியிருக்கிறான். பத்ருடைய யுத்தம் நடந்த மாதம், அதே போல லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய சிறந்த இரவு அல்லாஹ் உருவாக்கிய மாதம்.
இஅ்திகாஃப் பள்ளியில அல்லாஹ்வுக்காக தனிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாதம், ஒரு ஃபர்முக்கு அதிகமாக நன்மைகள் கொடுக்கப்படக்கூடிய ஒரு மாதம், ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்முடைய நன்மை கொடுக்கக்கூடிய மாதம், ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் அதிகமாக நன்மைகள் வழங்கக்கூடிய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். முதலாவது நான் ஓதிய ஆயத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகள். அல்லாஹ் இங்கேயும் எங்களை பார்த்து கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசி. குத்திப அலைக்குமுஸ் ஸியாம், ரமலானுடைய மாதத்துல ஒவ்வொரு நாளும் நோன்பு நோற்பது உங்கள் மீது ஃபர்வு ஐன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பை பிடிப்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, எதற்காக வேண்டி உங்களை கஷ்டப்படுத்தணும் என்றா, உங்களுக்கு நோவையை தரணும் என்றா இல்ல, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க ஒவ்வொருத்தரும் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பரலாக்கிறது. யாரை கஷ்டப்படுத்தணும் நோக்கம் அல்ல. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரலாம். ஹஸ்ரத்தும் சொல்றாங்க ரமலானுடைய மாதத்துல நோன்பு நோற்றா தக்குவா வரும் என்று சொல்லி 10 வருஷமா நோன்பு பிடிக்கிறேன், 20 வருஷமா நோன்பு பிடிக்கிறேன், 50 வருஷமா இது நோன்பு பிடிச்சு கொண்டே இருக்கிறேன், எந்த விதமான மாற்றத்தை காணலன்னு நாங்க நினைக்கலாம். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, ஒரு லேசான உதாரணம் என்று சொல்றேன், எல்லாருக்கும் விளங்கும். ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறார். அவர்கிட்ட சொல்றாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போங்க, ஒரு விபிட்ட காட்டுங்க. போயிட்டு டெப்லெட் எடுக்கிறார். விபியை சந்திக்கிறதுக்கு 3000, டெப்லெட் எடுத்துட்டு வாராரு 7000, 10,000 ரூபாய் செலவழிச்சு வந்துருங்க. இப்ப என்ன செய்யறாரு? ஒரு நாள் மருந்து குடிக்கிறாரு, 2 நாள் மருந்து குடிக்கிறார், மூணாவது நாள் பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவுல மருந்து எடுக்கல, அதற்கு பின்னால பகல் டைம்லையும் மருந்து குடிக்க மறந்துட்டாரு. இப்ப டின்னருக்கு பின்னால இரவு சாப்பாட்டுல 3 வேளையுடைய மருந்தையும் ஒரு தடவையில போறார். அதற்கு பின்னால் டாக்டர் பேசுறார், என்னப்பா டாக்டர் என்ன மருந்து தந்த, வருத்தம் லேசாகல. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, இவர் சாகாம பொழைச்சத்துக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தார். ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய 5 விதமான டெப்லெட்டுகளை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேனா? உலகத்தில் உள்ள எல்லா டாக்டர்மாரும் ஒன்று சேர்ந்தாலும் எங்களுடைய உடம்புக்கு தான் வைத்தியம் பார்க்கலாம். உள்ளம் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்களை நீக்கிறது சொன்னா அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த டெப்லெட், அதை யாரு பாவிப்பாங்களோ, அந்த அமல்களை யாரு செய்வாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ரமலானுடைய மாதத்துல தக்குவா உண்டு.
கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்துக்குரிய ஒரு வைத்தியராக ஆக்கி அனுப்பியிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலானுடைய காலத்துல 5 விதமான அமல்களை செஞ்சாங்க. இந்த 5 விதமான அமல்களை யார் ரமலானுடைய மாதத்துல பேணுதலா செய்வாங்களோ அவங்களுக்கு தக்வா என்று சொல்லக்கூடிய மாற்றத்தை அல்லாஹ் உண்டாக்குவார். முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் அதிகமா ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. இன்றைக்கு 19வது நோன்புல இருக்கிறோம். ஒரு நாள் ஒரு ஜுசு இருந்தாலும் 18 ஜுசுகளை முடிச்சிருக்கலாம். எங்களை எத்தனை பேர் முடிச்சிருக்கிறோம்? எத்தனை பேர் குர்ஆன் முடிச்சிருக்கிறோம்? எத்தனை பேர் அதிகமாக திலாவத்து ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம்? கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, வயது போக போக நாங்க கபருக்கு மிச்ச நெருக்கமா இருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 9 வருடங்கள் நோன்பு நோற்றாங்க. 9வது வருடத்துடைய நோன்புல 2 ஜுசு ஓதுறாங்க. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒவ்வொரு வருடமும் ஒரு ஜுசு ஓதுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க. அந்த சுன்னத்தை தான் தராவீஹுடைய தொழுகையில நாங்க ஹயாத்தாக்குறோம். ஒரு ஹாஃபிஸ் தொழுவிக்காரு, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அமலை செய்றாங்க. பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. நிற்கக்கூடிய மஅமூம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அமலை செஞ்சு கொண்டிருக்கிறார். 9வது வருடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க 2 ஜுசு ஓதி காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா உராஹு இல்லா கத் கருப அஜலி, என்னவோ தெரியா என்னுடைய அஜல் கிட்ட வாயிட்டுங்கிறது நான் உணர்ந்து கொள்கிறேன் என்பதாக சொல்றாங்க. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, கபரு வா வான்னு சொல்ற சந்தர்ப்பத்துல நாங்க கபருக்கான அமல்களை அதிகமாக கூட்டிக் கொள்ளணும். முதலாவது டெப்லெட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி தந்ததுதான் திலாவத்துல் குர்ஆன். இந்த சுன்னத்தை நாங்க தராவீஹுடைய தொழுகையில் நாங்க ஹயாத்தாக்குறோம். சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மன் காம ரமதான, யார் ரமதானுடைய மாதத்துடைய இரவுல நின்று வணங்குகிறாரோ, டெப்லெட் என்று சொன்னா கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும், டெப்லெட் இனிக்க மாட்டோம். நோன்பு நோட்டத்துக்கு பின்னால் அடுத்த அமலுக்கு தயாராகிறோம்னு சொன்னா கொஞ்சம் உடம்பு சோம்பேறித்தனமா தான் இருக்கும், கசப்பா தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். அந்த கஷ்டத்தோடு நாங்கள் நின்று தொழ போறோம். அதுதான் எங்களோட தக்குவாவை உண்டாக்கக்கூடிய அமல். மன் காம ரமதான, இரவுல யாரு ரமதானோட இரவுல ஹயாத்தாக்குறாங்களோ, ஈமானன், ஈமானோட தக்குவாவோட, தக்குவாவை அடைஞ்சு கொள்ளணுங்கிற எண்ணத்தோட யார ஹயாத்தாக்குறாங்களோ, நின்று வணங்குகிறாங்களோ, வஹ்திசாபன், அல்லாஹ்விடத்தில் நன்மை யார் வைக்கிறாங்களோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சு விடுகிறான். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, லேசா ஒரு உதாரணத்தை சொல்றேன். உலகத்துல ஒரு ஆளுக்கு கோர்ட்ல வழக்கு இருக்குது, கோர்ட்ல வழக்கு இருக்குது. இப்ப இவருக்கு வழக்கு பேசக்கூடியவர் சொல்றாரு, நீ தப்பே இல்லை, கையும் களவுமா பிடிபட்டுட்ட. இவருக்கு வயது 25, சொல்றாரு 20 வருஷம் உனக்கு ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம். இப்ப கிழவனாயிட்டா 45 வயசுல ஜெயில இருந்து வரணும். இவருக்கு எவ்வளவு பெரிய பயமா இருக்கு. இப்ப ஜட்ஜ் வாராரு, வந்து இவரை பட்டோலையை பார்த்துட்டு சொல்றாரு, உன்னுடைய கேஸ் எல்லாம் எடுத்தாச்சு, நீ நிரபராதி என்று சொன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹுக்கு முன்னால மூன்று விதமான கோர்ட்டுகள் இருக்கு. முதலாவது அல்லாஹ் ஷிர்கையும் குஃப்ரையும் பற்றி அந்நியர்கிட்ட விசாரிப்பான், அல்லாஹுக்கு இணை வச்சவங்களை பற்றி விசாரிப்பான். இரண்டாவது கோர்ட் அல்லாஹ்விடத்துல ஹுகூக்குல் இபாத், அடியானுக்கு அடியான் செய்த அந்த மோசமான வேலைகளை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். நாளை கியாமத்துல வழக்கு இருக்கு, எல்லாருக்கும் வழக்கு இருக்கு. ஒருத்தருடைய வளர பொய்யான தகவல்கள் கொடுத்ததால் வெளியெடுத்திருக்கிறார், அவருக்கும் கோர்ட் இருக்கு. ஒருத்தனுக்கு அநியாயமாக அடிச்சாரு, அதற்கும் அவர் நாளைக்கு வழக்கு பேசணும். ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சாரு, தன்னுடைய தங்கச்சியுடைய வளவை வெளியே எடுத்தாரு, தன்னுடைய திறமையால தன்னுடைய புத்திசாலித்தனத்தால எல்லா விதமான கிரிமினல் வேலையும் செஞ்சார். உலகத்துல தப்பலாம், ஆனா ஆக்கிரத்துல யாரும் தப்ப முடியாது. அல்லாஹ்வுக்கு முன்னால வழக்கு பேசணும். மூன்றாவது அல்லாஹ் ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அடியான் செய்ய வேண்டிய கடமைகளை அல்லாஹ் விசாரிப்பான். நோன்பு நோற்றாயா, தொழுதாயா, ஹஜ்ஜு ஃபர்லானுக்கு மேல ஹஜ்ஜு செஞ்சாயா, சதகா கொடுத்தாயா, ஜகாத்துடைய அமல செஞ்சாயா, எல்லாத்துக்கும் அவங்க விசாரணை செய்யணும். கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்துல அவருக்கு சொல்லப்படும் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இது தராவீஹ் தொழுகையுடைய ஃபதீலத், இதனுடைய சிறப்பு, நோன்பினுடைய சிறப்பு. யார் நோன்பு நோற்றாரோ, பகல் நேரத்துல இரவு நேரத்தில் நின்று வணங்கினாரோ அவருக்கு சொல்லப்படும் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, உன்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். உலகத்துல ஒரு கேஸ் எடுத்த எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நாளை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் எல்லாருடைய கேஸையும் எடுத்துடுவான். எல்லாரும் பாவம் செஞ்சவங்க. குல்லு பனி ஆதம ஹத்தாவோன், ஆதமுடைய ஒவ்வொருத்தனும் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கான். இவ்வளவு பெரிய ஒரு ஃபதீலத்தை அல்லாஹ் தராவீஹ் தொழுகையில வச்சிருக்கான். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, இரண்டாவது டெப்லெட், இரண்டாவது அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்தாங்க, இஃப்தாருடைய அமல். இஃப்தாருடைய அமல்.
இஃப்தார்ல 5 விதமான சுன்னத்துகள் இருக்கு. யார் 5 விதமான சுன்னத்துகளை பேணி இஃப்தார் செய்வாங்களோ அவங்களோட இஃப்தார் அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறார். முதலாவது தஅஜீலுல் இஃப்தார், இஃப்தாரை முற்படுத்துறது. இஃப்தாருக்கும் முஅத்தினுடைய வாங்குக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எங்களுடைய ஃபுகஹாக்கள் சொல்லையும் இல்லை. நேரம் ஆகிட்டா முஅத்தின் அதான் சொல்லியோ சொல்லலையோ உடனடியாக நோன்பை திறக்கிறது சுன்னத்தாக இருக்கு. இரண்டாவது ஈச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறக்கிறது. ஈச்சம்பழம் இல்லையா தண்ணியை கொண்டு நோன்பு திறக்கிறது. தண்ணியும் இல்லையா ஏதாவது ஒரு பானத்தை கொண்டு நோன்பு திறக்கிறது. மூன்றாவது சுன்னத்தான அமல் ஒற்றைப்பட நோன்பு திறக்கிறது. ஈச்சம்பழம் 1, 3, 5, 7, தண்ணீர் குடிக்கிறது 1 முடல், 3 முடல், 5 முடல், ஒற்றைப்படை சாப்பிட்டுக் கொள்றது. கண்ணியமிக்க பெரியார்களே, சகோதரர்களே, நாலாவது சுன்னத்து தான் துஆவுடைய சுன்னத்து. ஒரு பொஸ் சந்தோஷமா இருக்கிற நேரத்தையில ஒருத்தர் தன்னுடைய தேவையை சொல்றார், உடனடியாக செஞ்சு கொடுப்பாரா இல்லையா? இந்த அடியான் நோன்பு நோற்று பகலெல்லாம் பசியோடு இருந்து தாகத்தோடு இருந்து அல்லாஹ்விடத்துல மன்றாடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சந்தோஷம் அடைஞ்சவருக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அழகான துஆவை கற்று தந்தாங்க. ذهب الظمأ, தாகித்திருந்த என்னுடைய தாகம் போயிடுச்சு. வபதல்லத்தில் உரூக், தாகத்தினால என்னுடைய நரம்புகள் எல்லாம் வறண்டு போயிருந்துச்சு, காய்ந்து போயிருந்துச்சு. வபதல்லத்தில் உரூக், என்னுடைய நரம்பெல்லாம் தண்ணி குடிச்சதுனால பழையபடி ரத்த ஓட்டங்கள் ஓட ஆரம்பிச்சு. வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், நான் பட்ட கஷ்டத்துக்கு அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு கூலியை தருவான். எவ்வளவு அழகான துஆ. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, ஐந்தாவது சுன்னத்து தான் நாங்க ஒருத்தரை நோன்பு திறக்க வைக்கிறது, ஒருத்தருக்கு நோன்பு திறக்க வைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஃபத்தர ஸாயிமா, யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைப்பாரோ, ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி, அவருக்கு அல்லாஹ் அந்த நோன்பாளி செஞ்ச அனைத்து விதமான அமலுடைய கூலியும் கொடுக்கிறான். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஈச்சம்பழம் வாங்கி கொடுக்கிறோம், ஒரு தண்ணியை கொடுக்கிறோம், ஒரு ரோல்ஸ் வாங்கி கொடுக்கிறோம். கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்னத்தே நோன்பு திறக்க ஒன்றும் இல்லை, நாங்க என்னத்தை கொடுக்க? சொன்னாங்க நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம், வலௌ பித்தமர், ஒரு ஈச்சம்பழத்தையாவது கொடுத்து நோன்பு திறப்பீங்க. கண்ணியமிக்க கனவான்களே, சகோதரர்களே, ஐந்தாவது அமல் தான் நோன்பு திறக்க வைக்கிறது. நோன்பு திறந்துட்டு சும்மா வாரது, துஆ ஓதுறது. எவ்வளவு ஆழமான துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு தந்தாங்க. அஃப்தர இன்தகும் ஸாயிமூன், உங்களிடத்துல நோன்பாளிகள் வந்து நோன்பு திறக்கிறார். வஅகல தஆமக்குமுல் அப்ரார், உங்களோட வீட்டில உங்களோட பெண்மணிகள் கஷ்டப்பட்டு செஞ்ச உணவை கள்ளன் சாப்பிடல, களவாளி சாப்பிடல, அமல் இல்லாதவன் சாப்பிடல. அக்கல தஆமக்குமுல் அப்ரார், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் சாப்பிடுகிறாங்க. சாப்பிட்டு சும்மா போகல, உங்களுக்காக வேண்டி வஸல்லத் அலைக்குமுல் மலாயிகா, மலக்குமார்களை இஸ்திக்ஃபார் செய்யும்படியும் உங்களுக்கு ரஹ்மத் செய்யும்படியும் அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அமல் தான் சஹருடைய அமல். சஹர்ல மூணு விதமான சுன்னத்துக்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதலாவது செய்வாங்க, ஐகவ அஹ்லஹு, தன்னுடைய எல்லா குடும்பத்தாக்களையும் எழுப்பாட்டி விடுவாங்க. இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? தஹஜ்ஜுல தொழுவாங்க, ரெண்டு ரக்காத் தொழுவாங்க. முஃமின்களுடைய சிஃபத்துல வருவது இரவு ஹயாத்தாக்குவாங்க. கானு கலீலன் மினல் லைலி மா யஹ்ஜவுன், இரவில கொஞ்ச நேரம் தொழுவாங்க, இரவில அல்லாஹ்வை தொழுவாங்க, கொஞ்ச நேரம் விழிச்சிருப்பாங்க, அதிகமான நேரம் அல்லாஹ்வை தொழுவாங்க. மூணாவது அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, சஹருடைய சாப்பாட்டை கொஞ்சமாவது சாப்பிட்டுக் கொள்ளுங்க, அதுல மிகப்பெரிய பரக்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். கண்ணியமிக்க கனவான்களே சகோதரர்களே, ஐந்தாவது அமல் தான் ரமதானுடைய மாதத்துல இஅ்திகாஃப் இருக்கிறது. 21வது நோன்பு மக்ரிபுக்கு முன்னால பள்ளிக்குள்ள வந்து பெருநாள் என்று சொல்லி அறிவிக்கப்படும் வரைக்கும் பள்ளியில் இஅ்திகாஃப் அமல் இருக்கிறது. இந்த ஐந்து விதமான அமல்களை ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமதானுடைய காலத்துல படிச்சு தந்திருக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த ரமதானுடைய மாதத்துல இந்த ஐந்து விதமான அமல்களை கொண்டு இந்த ரமதான பிரகாசிக்க செய்வாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த மாற்றத்தை கொடுப்பான், அந்த இறைச்சத்தை கொடுப்பான். அதற்காக வேண்டி எஞ்சிருக்கக்கூடிய காலங்கள்ல நல்ல முறையில பேணுதலாக இந்த ரமதான ஹயாத்தாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.